அம்பலாங்கொடை நகரம் என்பது முகமூடி கைத்தொழிலுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற நகரம் என்பது உங்களுக்கு தெரியும். ஆறு தலைமுறைகளாக ஆரியபால என்கின்ற வம்சத்தினர் இதை நடத்தி வராங்க. தமிழில் எட்டி மரங்கள் என்று கூறப்படுகின்ற இந்த மரத்திலிருந்து தான் இந்த முகமூடிகள் செய்யப்படுகின்றன. இந்த நூதன சாலைக்குள்ள வர்றதா இருந்தால் அனுமதி இலவசம். முகமூடி செய்கிற இந்த ஒர்க் ஷாப்புக்குள்ள தான் நாங்கள் போக போகிறோம். நான் இப்போது அம்பலாங்கொடை நகரில் நின்று கொண்டிருக்கின்றேன். அம்பலாங்கொடை நகரம் என்பது முகமூடி கைத்தொழிலுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற நகரம் என்பது உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்றைய தினம் நான் முகமூடி நூதன சாலை ஒன்றிற்கு வந்திருக்கின்றேன். இன்றைய தினம் இந்த நூதன சாலையில் இருக்கின்ற இந்த முகமூடி சம்பந்தமாகவும் இன்னுமாக இங்கே சுற்றுலா பயணிகள் எவ்வாறு வருகை தந்து அவர்கள் தங்களுடைய நேரத்தை செலவு செய்கிறார்கள் என்பது தொடர்பாகவும் இந்த முகமூடி கைத்தொழிலை எவ்வாறு செய்கின்றார்கள் என்பது தொடர்பும் இந்த நூதன சாலைக்குள்ளே சென்று பார்வையிட போகின்றேன். நீங்களும் என்னோட இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த முகமூடி கைத்தொழில் சம்பந்தமான விடயங்களை அறிஞ்சு கொள்ள உங்களுக்கு உதவியாக இருக்கும். இது வந்து நாகராச முகமூடி. இந்த நாகராச முகமூடி உள்ளிட்ட பல முகமூடிகள் இந்த காட்சியறையில் வைக்கப்பட்டிருக்கு. ஆறு தலைமுறைகளாக ஆரியபால என்கின்ற வம்சத்தினர் இதை நடத்தி வராங்க. இந்த மியூசியம், ஒர்க் ஷாப், அதே மாதிரி இந்த காட்சியறைகளை கூட இங்கே நடத்தி வராங்க. இந்த முகமூடிகள் பெரும்பாலும் நக்ஸ் ஒமிகா என அழைக்கப்படுகின்ற, தமிழில் எட்டி மரங்கள் என்று கூறப்படுகின்ற இந்த மரத்திலிருந்து தான் இந்த முகமூடிகள் செய்யப்படுகின்றன. இப்போ முகமூடி நூதன சாலைகளை நாங்கள் வந்திருக்கோம். காட்சியறையை பார்வையிட்ட பிறகு இந்த நூதன சாலைகளை வர்றதா இருந்தால் அனுமதி இலவசம். யாருக்குமே இங்கே வருகை தந்து இந்த நூதன சாலையில் இருக்கிற எங்களோட இலங்கையின் பண்டைய கலாச்சாரம் சம்பந்தமான விடயங்களை நீங்கள் பார்வையிடலாம். முகமூடி செய்கிற இந்த ஒர்க் ஷாப்புக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம். போயிட்டு இந்த முகமூடி எப்படி செய்கிறாங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்வோம்.
இந்த மரத்தில் செய்கிற இந்த முகமூடி வேலைப்பாடு முழுமையாக டிசைன் பண்ணி வெட்டி பெயிண்ட் பண்ணி ஷோரூமுக்கு அனுப்புறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாளாவது ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த வாரம் நாடோடிகள் தொகுப்பில் அம்பலாங்கொடையில் இருக்கிற முகமூடி கைத்தொழில் சாலை மற்றும் நூதன சாலை சம்மந்தமான விடயங்களை உங்களுக்கு சொல்லியிருந்தேன். இந்த இது உங்களுக்கு பயனாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மீண்டும் ஒரு நாடோடிகள் தொகுப்பில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் பூமிபாலன் ரேஷ்மா.